Match between Keeranur Style 11 versus Keeranur Poova Brothers. ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு 6 ஓவர். டாஸை வின் பண்ண கீரனூர் ஸ்டைல் 11 பேட்டிங் இருக்க போகிறாங்க. கீரனூர் பூவா பிரதர்ஸ் ஃபீல்டிங்கில் இருக்க போகிறாங்க. ஸோ கீரனூரில் நிறைய டீம் நிறைய காலமாக இருந்ததில் ஸோ இப்போ வரைக்கும் நீடித்து வந்துக்கிறதுக்க ரெண்டு பெஸ்ட் டீம்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ பெஸ்ட்டு விசஸ் பெஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் எங்கள் மேட்சை. கீரனூரோட ரெண்டு அதிக ஃபேன் பேஸ் உள்ள டீம்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வீடியோ பார்த்துக்க இருக்கவங்க நீங்கள் எந்த டீமுக்கு உங்களோட சப்போர்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் தட்டி விடுங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது முள்ளங்குறிச்சி நவன், நான் ஸ்ட்ரைக்கில் கீரனூர் விஜய் ஸ்டைன் 11க்காக. ஸோ அதே மாதிரி கீரனூர் பூவா பிரதர்ஸ்க்காக ஒன் அண்ட் ஒன்லி சாரி 2 over power play. அதை முதல் பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் Mayakannan. First over first one குயிக்கோ delivery செம்ம பேஸில் போட்டிருக்காரு. இந்த மேட்ச்லையும் ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு மாயக்கண்ணன். பாலோட செகண்ட் ஒன் அகைன் ஒரு புல் பேஸில் கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பைஸில் ஒரு சிங்கிள். ஃபர்ஸ்ட் ரன்னு பைஸில் ஓடி எடுக்கிறாங்க. பாலோட தேர்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் விஜய் ஆன் ஸ்ட்ரைக். கட் பண்ண பார்த்தாரு, குயிக்காக டெலிவரி டாட் பாலாக மாறும். பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, போயிடும்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு. விஜய் பேட்லேருந்து வர்ற ஃபஸ்ட்டு ரன்னா பவுண்டரியாக போட்டிருக்காரு இங்கே. Last one more ball first power பிளேயில் இந்த மாதிரி மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. லாங் ஆன் ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று இது வரைக்கும் ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க இங்கே. 2 ரன்னுங்க. ரெண்டோட இங்கே ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் எண்டாயிருக்கு. முதல் ஓவருக்கு சாரி ரிமைனிங் ஒரு பால் இருக்குது. லாஸ்ட் ஒன் மோர் சுவிட்சிட்டுக்கான ட்ரை அங்கே சர்க்கிளில் தாண்டி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியும் போயிரும்னு நினைக்கிறேன். போயிருச்சுங்க பவுண்ட்ரி. ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்கள் விஜய். இதோட முதல் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க ஸ்டைன் 11 கீரனூர். செகண்ட் ஓவர் பட இங்கே பிரசன்னா ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சிட்டுக்கான ட்ரை டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் அங்கே அடிக்கிறாரா செம்பில் படலங்க. நைன் பால் பேக்கப் வந்திருக்காரு, ஒரு single. Next one slower variation கேப்பில் வந்துருக்கு, கேட்ச் பிடிக்க முடியாது. ஃபீல்டர் பாலை தான் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க குணா. பாலோட ஃபோர்த் ஒன் செம்பில் படலைன்னு நினைக்கிறேன். ஒயிட் போன பால் ஒரு ஒயிடு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்கொயர் லெக்கில் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டரை தாண்டி போக ஒன்று, ரெண்டாவது ரன்னு கண்டிப்பாக ஓடிடுவாங்க. மூணாவது ரன்னு கூட ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேட்ஸ்மேனும் ரன்னிங் போயிட்டு இந்த விக்கெட் ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் ஓட்டாங்க. மூணாவது ரன்னு பேக் டு பேக் ரெண்டு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் பாயிண்டில் கட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தாங்க. பரட்டி போய்க்கிட்டு இருக்காரு கோபி. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க, பவுண்ட்ரி போகலை.
ஓடி எடுத்துட்டாங்க இங்கே ரன்னு. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் நவீன், உடம்புல பட்டிருக்கு, ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க. சிங்கிள். 2 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க கீரனூர் ஸ்டைல் 11. பூவா பிரதர்ஸ்க்காக தேர்ட் ஓவர் போட எங்கள் நவீன் பாபு. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் நவீன் பாபு. ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, சுவிட்சுக்கு திரும்பினாரு. ஆனால் பவுண்ட்ரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பின்னாடி ஒரு ஃபீல்டரை தெளிவாக வச்சுருந்தாங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஏந்தி விட்டு சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு வந்தார். ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க. ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு நவீன். 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ப்ளஸ் நான் கைக்கே போகணும்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக இருக்கணும், இல்லை ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணுவாங்க. Single. Next one again covers. இந்த முறை உள்ள சர்க்கிளுக்குள்ளே என்ன ஃபீல்டரே பிடிச்சிட்டாங்க. ஒரு சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. ஒரு dot ball. Excellent delivery from Naveen Babu. Next one விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பிள். ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சு, கிரிப்பு சவுண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பேட்டில் படலை அப்படின்னா கிரிப்பு சவுண்டாக இருக்கும். டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இங்கே மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க ஸ்டைன் 11 கீரனூர். நாலாவது ஓவர் போட ஃபஸ்ட் ஓவர் போட்ட மாயக்கண்ணன் ஃபாஸ்ட் பாலே விக்கெட்டோட எடுத்து போடுறாரு. இங்கே ஒன் ஓவர் மேட்ச் பண்ணால் எங்கள் தமிழ் வேந்தன் குயிக்கராக வந்திருக்கு. Dot ball. Third one, one more quicker delivery. Back to back 2 dot பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே. பாலோட fourth one defence mind set. 2 ball battle படல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ டீசெண்டாக தரையில் ஆட்டு போயிருக்காரு. ஒரு சிங்கிள். பாலோட fifth one chance for big இந்த சம்மில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுள் அழுத்திடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்தார். ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலைங்க. அதன் காரணமாக இங்கே 2 கம்ஃபர்டபுள். 4 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க. 4 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க. போன ஓவரை 4 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு மாயக்கண்ணன். ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் Vijay, Vijay to Vijay. First one defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அதிகபட்சம் கண்டிப்பாக 2 ஓடிடுவாங்க. ஃபீல்டர் கம்ஃபர்டபுளாக வர முடியல. 2 ரன். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. சுவிட்சு முடித்ததுக்கப்புறம் பட்டுச்சு. ஆனால் ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுங்க. பிடிச்சிருக்காரு அங்கே ஓமனை. நல்ல டேக்கன். வேந்தனோட விக்கெட் பறி போயிருக்கு. ஸோ எக்கச்சக்க ஆடியன்ஸு இங்கே சேரப் பண்ணுறாங்க. நீ பேஸ் பண்ணால் எங்கள் ஒயிட்டு கார்த்தி போன மேட்ச் குவார்டர் ஃபைனல் மேட்ச்சில் இவர் தான் பேட்டிங்கில் வந்து சம்பவத்தை பண்ணி விட்டார்.
Next one behind ஸ்டம்பில் பாஸாக இருக்கணும். மாயக்கண்ணன் வரட்டி செம்ம பாஸாக போயிட்டாருங்க. ஒரு single. Next one chance for mid விக்கெட்டில் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? மனோஜ் விட்டு பிடிக்க பார்த்தாரு. பவுண்ட்ரி போயிடுச்சா? எஸ், போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, பின்னாடி மாயக்கண்ணன் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு சிங்கிள். 41 அடிச்சிருக்காங்க 5 ஓவருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட இங்கே நவீன் பாபு. ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அலோவ் பண்ணிட்டாங்க சிங்கிள். நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஆப்போசிட் விண்டு, அதன் காரணமாக ட்ராவல் ஆகாது. ஃபீல்டரும் கரெக்டாக பிடிச்சிருக்காரு. ஸோ எக்கச்சக்க ஆடியன்ஸுங்க இங்கே. முதல் கேட்சை பிடிக்கும் போதுமே நிறைய சேர போனாங்க அவருக்கு, ராம்கிக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பியிருக்காரு. சான்ஸ் ஃபார் சரணை தாண்டா பவுண்டரியாக இருக்கும். ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சூப்பரான ஸ்டாப்பு அங்கே சரண்டாக இருந்து single. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. விக்கெட்டுக்கு வந்துடுறாரா? போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். ஒன் மோர் விக்கெட் எடுக்கிறாரு இங்கே நவீன் பாபு. மூணு பேட்ஸ்மேனை வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்தா விஜயோட விக்கெட் இங்கே பறி போகுது. But well played. New பேட்ஸ்மேனாக இங்கே உப்புளி ஃபுல்லாக மறுக்கி வந்தார். ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க. விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் தரையிட தரையாக பாஸாக போயிருக்கு. அங்கே மனோஜ் இருக்கார் ஃபீல்டர். ஒன்று கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்க கம்ஃபர்டபுளாக. மூணாவது ரனுக்கான ட்ரை ஓடிக்கிட்டு இருக்காங்களா? இங்கே கொண்டு வந்து அடிக்கிறான் பார்த்தா ஆஸ்டாருங்க. பிரதீப்போட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. ரெண்டோட விக்கெட்டு ப்ளஸ் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எண்டாயிருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 45 அடிச்சிருக்காங்க ஸ்டெயின் 11. 46 டார்கெட் ஃபார் பூவா பிரதர்ஸ். இந்த டோர்னமெண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸை ஸ்பான்சர் பண்ண நபர். ஸோ ரெண்டு டீம் பிளேயர்ஸுக்கும் கை கொடுத்து செகண்ட் இன்னிங்ஸை தொடங்கி வைக்க வந்திருக்காங்க.
அண்ணே வாயம்ண்ணே அப்படியா?
அந்த பால்.
36 target. So பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஓனி மேட்ச் பண்ணால் அங்கே ஸ்ட்ரைக்கில் இருக்க போது பிரசன்னா, நான் ஸ்ட்ரைக்கில் குணா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் அங்கே white Karthi. First over first one quicker delivery. First பாலே உடம்புல தான் பட்டிருக்கு. டாட் பால். போன பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. Second one ரீ பால். ட்ரை மைண்ட் சார் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள். பாலோட third one up to yorking லென்த்துக்கான try. ஒரு சிங்கிள் மட்டும் தான் ஓடுவாங்க அதிகபட்சம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பு இருக்காது. ஃபீல்டர் தலையை தாண்டி போயிடுச்சு. பவுண்டரி ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? விரட்டி போய்க்கிருக்காரு அங்கே விஜய். ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங்கை போட்டு பவுண்டரி போகலை. நாலாவது ரன் நினைக்கிறேன் ஓடி எடுத்துட்டாங்களா? மூணாவது ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? இது வரைக்கும் ஒன்று ஓட்டாங்க, ரெண்டாவது ஒன்றும் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக. ஆல்மோஸ்ட் 8 ரன் ரேட்டு தேவை அப்படிங்கிற நிலமையில முதல் ஓவருக்கு 8 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க பூவா பிரதர்ஸ் கீரனூர். ஒயிட் கார்த்தியை தொடர்ந்து செகண்ட் ஓவர் போட Neerpalani Karthi. First one chance for square லேக்கில் fielder தலையை தாண்டி போயிடும். சர்க்கிள் பவர் பிளே அதன் காரணமாக பவுண்டரி போயிருந்தா தமிழ் இனியன் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங்கை போட்டு ரெண்டு மூணாவது ரன்னும் ஓடிட்டாங்க. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். Chance for Ambedkar dot ball கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் ஒரு wide. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. ட்ராவல் ஆகலை. ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாரா ஒயிட்டு. நல்லா டேக்கன். ஓனி பேட்ஸ்மேனாக வந்தால் குணாவோட விக்கெட்டை இங்கே இழக்கிறாங்க. நீ பேட்ஸ்மேனா இங்கே பிக் பாஸ் சரண். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி இருக்கான ட்ரை தெளிவாக வாட்ச் பண்ணி போட்டிருக்காரு Neerpalani Karthi. Dot ball. Next one up to yorking length எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. வித்தே கொடுக்காத பந்து. ஸோ கண்டிப்பாக அந்த பால் பெரிய ஷாட் போக தப்பு பண்ணுவாங்க. 2 ரன் ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு. 2 ஓவருக்கு 14, ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 32. கரெக்டாக 8 ரன் ரேட்டு தேவை. தேர்ட் ஓவர் படா ஒயிட் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால். சான்ஸ் பார் ஒரு வேரியேஷன் பால். விக்கெட் எடுத்துட்டாரு இங்க. Next one defence mind set. Chance for எடுத்திருந்தா மேபி ரன் அவுட் அடிச்சு பார்த்துருப்பாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க. Dot ball. Next one காலில் போட்டு வந்திருக்கு dot ball. Next one chance for விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் not out கொடுத்துருக்காங்க. Next one chance for height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. கேட்சை பிடிச்சா மேட்சில் மூமெண்ட் அப்படியே சேஞ்ச் ஆயிரும். ஸ்டைன் விரட்டி வந்தார், கேட்சை பிடிக்க முடியல. லைஃப் கிடச்சிருக்கு இங்கே சரணுக்கு 2. 3 ஓவருக்கு 17. போன ஓவர் எக்ஸலண்ட்டாக போட்டு சூப்பரான ஓவர் கம்பேக்கிங்கான ஓவரை மாற்றிருக்காரு ஒயிட் கார்த்தி. ஃபோர்த் ஓவர் போட நீர்பள்ளி கார்த்தி 2 பவுலர் சேர்த்து அவங்களோட ஸ்பெல்லை கம்ப்ளீட் பண்ண வந்திருக்காங்க. சூப்பரான டெலிவரிங்க, காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. வேகம் அதிகமாக போட்டிருக்காரு கார்த்தி. செகண்ட் ஒன் இந்த பால் ஒரு சிங்கிளாக இருக்குமா? அங்கே அடித்து பார்த்துருக்காரு, ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஆச்சாருங்க சரணு. கண்டிப்பாக இது தாண்டி போயிடும். தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னே சொல்லலாம். ஸோ ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் எங்கள் விசில் சவுண்டு கேட்குதுன்னு சொல்லலாம். பிகின் இந்த ஸ்டம்பில் Poova brothers fans. Next one சுவிட்சுக்கான try நல்லா திரும்பி இருக்குன்னு சொல்லலாம். ஃபிஃப்த் ஒன் பிகை இந்த சம்பளம் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக தாண்டி போயிருங்க. பவுண்ட்ரி போயிடுச்சு இங்கே, பவுண்ட்ரி. ஸோ ஒரு 6 தொடர்ந்து அதே ஓவரில் ஒரு பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. கண்டிப்பாக சிங்கிள் ஓடிடுவாங்க இங்கே. ஒரு சிங்கிளோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 29 அடிச்சிருக்காங்க. இப்படி இருக்க 12க்கு 17. இந்த மேட்ச்க்கான மேட்ச் ஓவர் போட எங்கள் பிங்கோ வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் 6 அடித்து கான்ஃபிடண்டாக நிற்கிறாரு சரண். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் எங்கள் மேட்சை. First one dot ball, excellent wide yorker, சூப்பராக போட்டிருக்காரு இங்கே பிங்கோ. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் 11 எப்படி இருக்க 11க்கு 17. செகண்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா அங்கே நீர்பள்ளி கார்த்தி நல்லா ஸ்டாப். தெளிவாக கீப்பர் 2 காஸ்டாருங்க த்ரோவை. சிங்கிள் பாலோட தேர்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணிட்டு ஓடி இருக்காங்க. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஒயிட் இருக்கார் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் சிங்கிள். எப்படி இருக்க 9க்கு 15. ஃபுல் டாஸ் பால் கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே சூர்யா பாஸ்ட்டாக வந்திருக்காரு. சான்ஸ் ஃபார் ஓட்டாருங்க 2 சரணு. செம்ம பாஸ்ட்டாக ஓடி இருக்கான்னு சொல்லலாம். ஒரு 2 ரன். இருக்கு 8க்கு 13 அடிக்கணும்னு நினைக்கிறேன். உல்டா சரியாக அடிக்கலைன்னு நினைக்கிறேன். நீர்பழனி கார்த்தி புஷ்டாருங்க இங்கே கேட்ச. முக்கியமான பேட்ஸ்மேன் இப்போதைக்கு அவங்களுக்கு தேவையான ஒரு விக்கெட்டுன்னு சொல்லலாம். இங்கே சரணோட விக்கெட்டை இழக்கிறாங்க.
7க்கு 13 முக்கியமான பால். இது வரைக்கும் இந்த ஓவரை 4 ரனுக்கு எக்ஸலண்டாக போட்ட பிங்கோ கடைசி ஒரு பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். நியூ பேட்ஸ்மேன் வந்தால் மாயக்கண்ணன் நான் ஸ்ட்ரைக் சப்போர்ட் பண்ணி போனார். ஒயிட் கொடுத்துருக்காங்க. போன பால் அது ஒய்டு. ஸோ இப்போ 7க்கு 12 மாறிடுச்சு. உடம்புல தான் பட்டிருக்கு. ஃபாஸ்ட்டாக ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. இப்போ கடைசி 6 பாலுக்கு 11 அடிக்கணும். அந்த கடைசி ஓவர் போட யார் வேந்தன் வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். போன மேட்ச் அவர் தான் டெத் ஓவர் போட்டிருந்தார். எஸ், வேந்தன் தான் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வந்துடுறாங்களா? தமிழ் இனியன் இருக்காரு. போஸ்டாருங்க, நல்லா டேக்கன். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டு. இப்போ 5க்கு 11. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ராம்கி. ஸ்லோயர் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே ஒயிட்டு கார்த்திருக்காரு ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, ரெண்டாவது அட்டம்ல எடுக்கவும் 2 ரன் ஓடி எடுத்துட்டாங்க. பாலோட தேர்ட் ஒன் 4க்கு 8. குயிக்கோ டெலிவரி டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே முக்கியமான இடத்துல ஒரு டாட் பால் மட்டும் கீரனூர் சர்க்கிளில் நடக்குது. 2 கீரனூர் டீமு செமிஃபைனல் அப்படிங்கும்போது செம்மையாக ஆடியன்ஸ் என்கரேஜ் பண்ணுறாங்க. 3க்கு 8. இதுவும் கேப்பில் தான் விழுகும். கேட்சை பிடிக்கிறாரா நவீன்? பாலுக்கு வந்துட்டாரா? வந்துட்டாருங்க. இங்கே நல்லா டேக்கன். ஒன் மோர் விக்கெட்டு. இப்போ 2க்கு 8 மாறுது. 2க்கு 8. ஸோ முக்கியமான பால். கோபி இருக்காரு ஸ்ட்ரைக்கில். மேட்ச் பால். இதை ரெண்டாக மாற்றுறாங்களா? ரெண்டாக மாற்றினா தான் அடுத்த பால் 6 அடித்தா சூப்பர் ஓவர் அப்படிங்கிற மாதிரி போகும். த்ரோவை தெளிவாக கீப்பர் ரன்னில் அடிச்சிருக்காரு. அதன் காரணமாக இங்கே விக்கெட். கடைசி 1க்கு 8 அடிக்கணும். So legal delivery for enough qualified to final. இங்கே ஸ்டைல் 11 ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க. ஸோ கடைசி வரைக்கும் நல்ல effort from Keeranur Poova brothers, but hard luck.